ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வல்லகுளம், அதாவது வல்லகுளம் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஸ்டேட் ஹைவே இருக்குமாங்க. கருங்குளம், அதாவது நெல்லையிலிருந்து திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையிலிருந்து கருங்குளம் அப்படின்னு இருக்குது. கருங்குளம், இந்த கருங்குளத்திலிருந்து ஆறாவது கிலோமீட்டர் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் ஆறரை ஏக்கர் இந்த இடத்துல இருக்குது. கம்ப்ளீட் ரோடு ஃப்ரண்டேஜ் தான். சுமாராக எழுநூறு அடிக்கு மேலாக ரோடு முகப்பு இருக்குது. ரெண்டு பக்கம் இந்த நிலத்தோட ரெண்டு பக்கம் லேண்டு தெரியும் பார்த்தீங்களா? இதுதான் இந்த இடதுபுறம் தெரியக்கூடிய இந்த லைன் தான் நமக்கு பார்டர். நம்முடைய லேண்ட் இருக்குது வலதுபுறமாக, பின்னால் அந்த பனை வரைக்கும் வரும். இது பஸ் ரோடு. இந்த சைடு இந்த ரோட்டில் நம்ம நிற்கக்கூடிய இந்த ரோட்டில் ஒரு எழுநூறு அடி, இன்னொரு சைடு வந்து ஒரு நூறு நூற்றம்பது அடி வரும். அவள் அப்படி ரோட்டோட ரெண்டு பகுதியில் இதனுடைய பாத முகப்பு வந்து ரோட்டு முகப்பு இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா விலை மிக குறைவான விலை தான். ஏக்கருக்கு பதினோரு லட்சம் ரூபா கேட்காங்க, சென்ட்டுக்கு பதினோராயிரம் ரூபா கேட்காங்க. நல்ல செம்மண், ஒரு போர் இருக்குது. டேமேஜான ஒரு சிம் சிம்பிளாட்டு ஒரு வீடு போல் வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஒரு ஷெட்டு போல் இருக்குது. எல்லாமே டேமேஜ் ஆகிருக்குங்க. இதுதான் வந்து உங்களுக்கு இன்னொரு பக்கம் ரோடு டச்சு. பின்பகுதியில் வந்து ஒரு கால்வாய் ஒன்று, தண்ணி இப்போ வரல பாருங்கள். ரெண்டு ரூம் இருக்குது, ரெண்டுமே டேமேஜ் ஆகிருக்குது. இது ஒரு ரூம், அடுத்தது வலதுபுறமாக இன்னொரு ரூம். இந்த நாலஞ்சு உடைய மொட உட மரத்தை வெட்டியாச்சுன்னா இந்த இடம் கொஞ்சம் பார்வை கிடைக்கும். வேறு எங்கும் இந்த லேண்டில் வந்து உடையோ எதுவுமே இல்லை, முட்கள் எதுவும் கிடையாது. இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு நாலு அஞ்சு உடமுள் நிற்கிது பாருங்கள். நான் இப்போ அந்த பார்டர், அந்த இடதுபுறமாக தெரியும் பார்த்தீங்க ஒரு லைன், அதிலிருந்தே நான் வந்து ரோடு ஃப்ரண்டேஜை உங்களுக்கு காணிக்கேன். எங்கேயுமே ஒரு உடமரமோ ஒரு முள் மரங்களோ ஒன்று நிற்கிது, ஒன்று ஒரு ஒன்று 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 நிற்கிது. டோசர் அடித்து நம்ம க்ளீன் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இல்லை. கம்ப்ளீட்டாக முள் மரம் இல்லைன்னு இல்லை, ஒன்று ஒன்று நிற்கிது. இருந்தாலும் டோசர் வச்சு அடித்து க்ளீன் பண்ணக்கூடிய அளவில் வந்து இந்த நிலம் வந்து ஒரு மோசமான அளவில் இல்லை. பாருங்கள், கம்ப்ளீட்டாக ஃப்ரண்டேஜில் வந்து இந்த கார்னரில் வாரேன். இது ஒரு மூன்று ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடம் பாருங்கள். இதுவும் நமக்கு வந்து ஒரு சைடு பார்டர் லேண்டுக்கு இதுதான் ஒரு நூறு அடி இருக்கும். இதுதான் ஒரு எழுநூறு அடி ஃப்ரண்டேஜ் உள்ள நமக்கு எழுநூறு அடி ஃப்ரண்டேஜ். இது இது ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய பாதை. இந்த மாதிரி ஒரு அழகான மூணு ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடத்துல மிக குறைந்த விலையில் ஒரு போரு, டேமேஜ் ஆன அந்த கட்டடங்கள், போரையும் விட்டுருவோம், டேமேஜ் ஆன கட்டு கட்டிடத்தையும் விட்டுருவோம். பின்னால் வந்து உங்களுக்கு அந்த கால் போகிறதுனால, அந்த கால்வாய் போகிறதுனால உங்களுக்கு வந்து கிரவுண்டு வாட்டர் இருக்கும், நிலத்தடி நீர் இருக்கும். ஏன்னா அந்த தண்ணி அந்த இடத்துல போக்குவரத்து இருக்கும்போது உங்களுக்கு அந்த நிலத்தில் வந்து நிலத்துக்கு அடியில் தண்ணீரை வந்து அதிகமாக இழுத்து வைக்கும். ஸோ அந்த நிலத்தடி நீர் வந்து கண்டிப்பாக இதனுடைய அடியில் வந்து இருக்கும். நல்ல மண் பாருங்கள், பாருங்கள் நல்ல மண் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்ல கலர், நல்ல கலரில் இருக்குது. நல்ல ஒரு இடங்க. எப்பவும் இந்த மாதிரி வந்து ஒரு அழகான இடங்கள் வந்து கிடைக்காது. ரோடு முகப்பில் இவ்வளவு விலை குறைவாக வந்து கிடைப்பது வந்து கடினமான ஒரு காரியம். ஸோ உங்களுக்கு இந்த அளவுக்கு மிக குறைந்த விலையில் வந்து இருக்குது. இந்த போர் பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு போர் ஆகும். எட்டு இன்ச்சு ஆறு இன்ச்சு இல்லை, பத்து இன்ச்சில் போட்டிருக்காங்க. பத்து இன்ச்சு பைப் போட்டிருக்காங்க. ஸோ தண்ணி தாராளமாக நிற்கும். உங்களுக்கு மோட்டர் வச்சு நீங்கள் அடித்தா தண்ணி வந்து குறைவில்லாத தண்ணி வரும். அந்த அளவுக்கு வந்து பத்து இன்ச்சு பைப்பாகம் போரில் வந்து இறக்கியிருக்காங்க. ஒரே ஒரு கையெழுத்து தாங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து இதுக்கு டாக்குமெண்டேஷன் வந்து ஸ்ரீவைகுண்டம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் தான் உங்களுக்கு நடக்கும். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு தேவையானால் நல்ல ஒரு இடம் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இடத்த கொண்டு காணிக்கிறோம். விலையை வந்து